அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே யோக வாழ்க்கையிலே ஈடுபடக்கூடியவர்கள் எந்த தேசத்தவராக இருந்தாலும், எந்த மண்ணிலே பிறந்தவராக இருந்தாலும், எந்த சமயத்தை பின்பற்றக்கூடியவராக இருந்தாலும் அவர் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை கருத்து இருக்கிறது. அந்த கருத்து ஆன்மா அல்லது உயிர் அல்லது ஜீவன் என்கிற கருத்து. ஜீவன் என்பது பொது, அது மாறாதது. ஜீவன் என்பது சலித்து வெளியே வந்து ஐந்து பூதங்களாக உடலெடுத்து வந்த போது அந்த உடலுக்குத்தான் பெயர்கள் இடப்படுகின்றன. ராமசாமி, கருப்பசாமி, சுப்பையா என்றெல்லாம் பெயர்கள் ஜீவனுக்கு கிடையாது. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த பஞ்சபூத தொகுப்பாகிய உடலுக்குத்தான். உலக உயிர்கள் அனைத்தும் ஜீவன் என்கிற வடிவத்திலே ஒன்றாகவே இருக்கின்றன. அந்த ஜீவன் என்பதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் ஆன்மா என்பது பொது. அது போர்த்து வந்திருக்கக்கூடிய உடல் என்கிற போர்வைதான் வேறு வேறு என்பது விளங்கிவிடும். இந்த உண்மை தத்துவம் புரிந்துவிட்டால் பேதங்கள் கற்பிக்கக்கூடிய மனம் இல்லாத ஆகிவிடும். என் மதம் பெரிது, உன் மதம் பெரிது, நான் செய்த தவம் பெரிது, நீ செய்த தவம் பெரிது என்கிற வாத பிரதிவாதங்களுக்கு இங்கே அவசியம் இல்லாமல் ஆகிவிடும். இங்கே ஒரே ஒரு பேதமை மாத்திரமே பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. கொல்லா நிலை பூண்பவர், கொல்லும் தொழில் கொண்டவர் என்கிற இருவரை பற்றி இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. சிவகாரணிய ஒழுக்கத்தை கடைபிடித்து எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணி பராமரிக்கக்கூடியவர்கள் உயர்குலத்தவர்கள். கொலைக்காரியங்கள் செய்து மற்ற உயிர்களை கொன்று அவற்றின் ஊனினை எடுத்து உண்ணக்கூடியவர்கள் தாழ்மையான குலத்தை சார்ந்தவர்கள். மற்றவருக்கு கொடுத்து மகிழக்கூடியவர்கள் உயர்குலத்தவர்கள். கருமையாக தனக்கே தனக்காக வைத்துக் கொள்பவர் தாழ் குலத்தவர். இப்படி பேதப்படுத்தி பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த உலகில் இந்த இரண்டு குலங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உயர்குலம், தாழ்குலம். உயர்குலத்தவர்கள் தாழ்குலத்தவர்களை தீண்டக்கூடாது, தொடக்கூடாது. தீண்டாமை இங்கே அவசியமாகிறது.
எவர் ஒருவர் சிவகாருண்ய ஒழுக்கம் பேணி நன்னெறி பூண்டு வாழ்கிறாரோ அவர் உயர்ந்தவர், மற்றவர் தாழ்ந்தவர். உயர்ந்தவர் தாழ்ந்தவரை தொடக்கூடாது, தீண்டக்கூடாது. தாழ்ந்தவர் உயர்ந்தவரை தொடக்கூடாது, தீண்டக்கூடாது. இதை புரிந்திருக்க வேண்டும். இந்த தத்துவத்தை தான் கை கொண்டிருக்க வேண்டுமே அல்லாது என் தவம் பெரிது, உன் தவம் பெரிது, உன் யோகம் பெரிது, என் யோகம் பெரிது என்கிற வாத பிரதிவாதங்கள் அவசியமில்லை என்கிற கருத்துக்களை திருமூலநாயனார் கடந்த பதிவிலே சொல்லியிருந்த பாடல்களிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே அதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் தந்திரத்தின் நிறைவு பகுதியாக இன்றைய பாடற் பகுதி வருகிறது. ஆதிப்பிரான் உலகு ஏழும் அளந்தவன், ஓதக் கடலும் உயிர்களுமாய் நிற்கும், பேதிப்பு இலாமையின் நின்ற பராசக்தி ஆதிக்கண் தெய்வமும் அந்தமும் ஆமே. ஜீவன் அல்லது ஆன்மா என்பது ஆதி. அது காரணமாகவே எம்பெருமான் ஈசனை ஆதிப்பிரான் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். கடலும் உயிர்களுமாய் நிற்கும், கடல் கடந்தும் வாழ்ந்திருக்கக்கூடிய தேசத்தில் இருக்கும் ஆன்மாக்களும் ஆதிப்பிரானாகிய எம்பெருமான் ஈசனுடைய பிரதிபிம்பங்களே அன்றி வேறல்ல. இதிலே வேதங்கள் கற்பிப்பது தவறு. இரண்டே விடயங்கள் தான் சகல உயிர்களுக்கும் பொதுவாக இருக்கின்றன. ஒன்று நிலைத்த சக்தியாக இருக்கும் ஜீவன், மற்றது சலிக்கும் சக்தியாக இருக்கும் ஜீவசக்தியாகிய வாயு. இது சகல சீவராசிகளுக்கும் பொதுவாக இருக்கிறது. இது கொண்டு பார்க்கும்போது ஆதிக்கண் என்பது தெய்வமாகவும் அந்தமாகவும் இருக்கிறது. ஆதிக்கண் தொடக்க கண், அந்த கண் மூன்றாவது கண், உருவ மத்தியம், சுழுமுனை, லலாடக்கண் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. அங்கிருந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக சலித்து 72,000 நாடுகளிலே உடல் முழுவதும் பரவும் போதுதான் உயிர்க்குலங்களின் வேதங்கள் எழுகின்றன. இந்த வேதங்களை நீக்கிவிட்டு பார்த்தால் மீதமாக இருப்பது ஜீவன் என்கிற ஆன்மா மாத்திரமே. இப்பிறவியிலே மேலை நாட்டிலே பிறந்திருந்த ஒருவர் அடுத்த பிறவியிலே பரதகண்டத்திலே பிறக்கக்கூடும். கடந்த பிறவியிலே மேலை நாடுகளிலே பிறந்திருந்த ஒருவருடைய ஆன்மா இப்பிறவியிலே பரதகண்டத்திலே பிறக்கக்கூடும். ஆன்மா தன்னுடைய எண்ணங்கள், தேடல்கள், ஆசைகள் சுமந்து வந்த கர்மவினைகளுக்கு ஏற்ப பிறவிகளை எடுக்கின்றனவே அல்லாது ஆன்மா என்பது ஒன்றுதான். அதன் வேதங்கள் கர்மா சார்ந்தும் ஆசைகள் சார்ந்தும் எழுகின்றன.
ஆய்ந்து அறிவார்கள் அமரர் வித்யாதரர், ஆய்ந்து அரிய வண்ணம் நின்ற அறநெறி, ஆய்ந்து அறிந்தேன் அவன் சேவடி கைதொழ, ஆய்ந்து அறிந்தேன் இம்மை அம்மை கண்டேனே. ஆராய்ந்து பார்த்தே எந்த ஒன்றையும் அறிய முற்பட வேண்டும். ஆராயாதவர்கள் எதையுமே சாதித்துக் கொண்டு விட முடியாது. குரு ஒருவர் காட்டிக் கொடுத்த யோக கலையை கற்றுக்கொண்டு விட்ட யோக சாதகன் அதை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் சாதக பாதக விளைவுகளை பற்றி புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள முயல வேண்டும். அடுத்தடுத்து பற்பல குருமார்கள் சொல்லிய நற்கருத்துக்களை உள்வாங்கி அவற்றை விசாரித்து பார்த்து தனக்குள்ளே அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு துல்லியமான புரிதலுக்கு வர வேண்டும். காரணம் யாதென்றால், நம்முடைய மனம் அத்துணை சுலபத்திலே நாம் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாது. மனம் என்கிற பெண் தன் காதலனாகிய அறிவு என்கிற ஆணோடு மாத்திரமே இணக்கத்தை காட்டுவாள். தன் காதலன் சொல்வதை மட்டுமே ஏற்று நடப்பாள். எனவே புறத்திலே ஏற்படக்கூடிய புத்தி மற்றும் அகங்காரத்திலே சொல்லப்படக்கூடிய விடயங்கள் எதையுமே மனம் என்கிற பெண் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். தன் கணவனாகிய தன் காதலனாகிய சித்தம் என்கிற ஆழ்மனத்தினுடைய அறிவை கொண்டு மாத்திரமே மனம் அமைதியடையும். அப்படிப்பட்ட ஆழ்மனத்தோடு இடைவிடாது பேசி அலசி ஆராய்ந்து பார்த்ததின் காரணமாக நான் ஞானத்தை பெற்றேன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். தனக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து ஆத்ம நிலையை புரிந்து கொண்டு விட்டவர்கள் அமரர்கள் அல்லது தேவர்கள் என்று ஆவார்கள். சாமானிய மனிதன் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்றால், தேவர்கள் என்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் தன்னை பற்றிய முழுமையான ஆய்வும் புரிதலும் ஏற்பட்டிருக்க வேண்டும். தன்னை அறிந்தவன் தன்னை வென்றவன் எவனும் அமரர் என்று ஆகலாம், தெய்வம் என்று ஆகலாம். நம்முடைய தேசத்திலே எண்ணற்ற தெய்வ வழிபாடுகள் இருக்கின்றன. தெய்வங்களாக இருப்பவர்கள் எல்லோருமே தன்னை உணர்ந்து தன்னை ஆராய்ந்து தன்னை வென்று தன் ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொண்டவர்களே. அவர்களே தெய்வம் என்கிற நிலையிலே உயர்ந்து இருக்கிறார்கள். மனிதன் சாதாரணமாக இருந்த நிலையிலே இருந்து பெரிய நிலையை பெறுகிறான். கடவுள் மறுப்பு என்கிற கொள்கையை கொண்டிருப்பவர்களும் கூட அவர்களையும் அறியாமல் இதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொன்னவருக்கு சிலை வைத்து மாலை போட்டு மரியாதை செய்து பார்க்கக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. உருவ வழிபாடு கூடாது, சிலை வழிபாடு கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கும் சிலை வைத்து வணங்கக்கூடிய காரியத்தைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தெரிந்ததாக காட்டிக்கொள்ளக்கூடிய முட்டாள்கள் என்றே நாம் கொள்ள வேண்டியிருக்கிறது.
உண்மையை ஆய்ந்து அறிய வேண்டும். உள்ளபடி பார்த்தால் அபிமானத்தின் காரணமாக தங்களுடைய தலைவனை தங்களுடைய குலத்திலே வந்துதித்து மேன்மை நிலையை பெற்றிருந்த ஒருவரை மரியாதை நிமித்தமாக வணங்க ஆரம்பித்து அது வழிபாடாக, தெய்வ வழிபாடாக மாறி அமைந்து விட்டதை அல்லாது வேறல்ல. இன்றைய காலத்திலே மனைவிக்கு கோயில் கட்டிய கணவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். மகனுக்கு கோயில் கட்டிய தாய் தந்தையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். தாய்க்கும் தந்தைக்கும் கோயில் கட்டிய மைந்தர்களை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு ஏன், தங்களுக்கு பிடித்த நடிகைக்கு கோயில் கட்டியவர்களை பற்றி கூட கேள்விப்பட்டிருக்கிறோம். இது எல்லாம் எந்த வகையிலே வரும்? அபிமானம். தான் கொண்டிருந்த ஒருவர் மீது வைத்திருந்த அபிமானம்தான் இப்படிப்பட்ட நிலைகளை எடுக்க வைக்கிறது. இவற்றையெல்லாம் சகித்துக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் தங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த மூத்தோர் வழிபாட்டை தெய்வ வழிபாடை போல செய்வதை, ஏளனமாக பேசுவதை ஏற்க இயலாது. இங்கே அதைத்தான் திருமூலர் சொல்லுகிறார். ஆய்ந்து அறிந்தேன் அவன் சேவடி, அதை கைதொழுது அம்மையை பற்றியும் இப்பிறவியை பற்றியும் அறிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். ஆரம்பத்திலே எனக்கும் குழப்பங்கள் இருந்தன. ஏன் இத்தனை தெய்வ வழிபாடுகள் என்று குழம்பியிருந்தேன். அதன் பிறகு அலசி ஆராய்ந்து பார்த்து தேகத்திற்குள்ளே இருக்கும் ஜீவன் என்பது சிவனாகவும் ஜீவசக்தியாகிய வாயு என்பது சக்தியாகவும் அம்மை அப்பனாக அறிந்து கொண்டு விட்டேன் என்று அறநெறியை தான் அறிந்த விதத்தை பற்றி இங்கே விளக்குகிறார் திருமூலநாயனார். அறிய ஒண்ணாத அவ்வுடம்பின் பயனை அறிய ஒண்ணாத அறுவகை ஆக்கி அறிய ஒண்ணாத அறுவகை கோசத்து அறிய ஒண்ணாததோர் அண்டம் பதித்ததே. இங்கே திருமூலர் ஜீவனை பற்றி புரிந்து கொள்வது அத்தனை எளிதல்ல என்று குறிப்பிடுகிறார். உடம்பை சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய நாம் உடம்பை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவை பற்றி பெரிதாக அறிந்திருக்கவில்லை. அந்த ஆன்மாவின் சலனம் என்பது ஆறு ஆதாரங்களாக உடலுக்குள்ளே நின்று இயங்குகிறது. ஆறு வகை உடல்களும் இருக்கின்றன. ஆறு கோஷங்கள். நாம் கண்ணால் காண்பது என்னவோ ஒற்றை உடல். இந்த உடலுக்குள்ளே ஆறு வகையான உடல்களும் இருக்கின்றன. இந்த ஆறு வகையான உடல்களை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தன்னை அறியும் அறிவு வேண்டும். எவராலும் அறிய ஒண்ணாததோ இந்த அண்டம் சார்ந்திருக்கும் உடல் பற்றியதான ஆசையோடும் தாகத்தோடும் தேகாத்ம புத்தி என்கிற தேகம் பற்றியதான அவாவோடும் இருக்கும் வரையிலும் இது சாத்தியமில்லை. அதற்காக இந்த உடலை பேணக்கூடாது என்பது பொருள் அல்ல. உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். உடல் என்கிற இயந்திரத்தை கொண்டு, கருவியை கொண்டுதான் உயிரை புரிந்து கொள்ள முடியும். எனவே உடம்பினை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் பாடுகிறார். இந்த உடலை கொண்டு உயிரை அறிய வேண்டும். ஆனால் இந்த உடல்தான் பெரிது என்று கருதி உடல் இன்பங்களுக்குள்ளாக நம்மை தொலைத்து விடக்கூடாது. இந்த அடிப்படை புரிதல் என்பது ஏற்படும் போது மாத்திரமே உண்மை ஞானம் வெளிப்படும். நல்லது சகோதர சகோதரிகளே, அடுத்த பதிவிலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த பாடல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.